வணக்கம் நண்பர்களே. திமுக அரசிற்கு, திமுக கட்சிக்கு விழுந்த முதல் அடி, முதல் ஷாக் என்பது நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அவர்கள் திமுக அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு, ஒரு நபர் விசாரணை என்று அவசர அவசரமாக இவர்கள் அறிவித்தது எல்லாமே இப்போது ரத்து செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, அதை கண்காணிக்க ஒரு சூப்பர்வைசிங் டீம் எல்லாம் அவங்களே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு, சிபிஐ விசாரணை என்று மாற்றிவிட்டது. இது திமுகவுக்கு விழுந்த முதல் அடி, முதல் ஷாக் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படி சொல்றீங்க, திமுக மீது உங்களுக்கு வெறுப்பா என்று கேட்டால் இல்லை. விழுப்புரம் கள்ளச்சாராயம் விற்பனை சம்பந்தமான வழக்கு, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கில் புலனாய்வில் நடந்த சில என்கவுண்டர்ஸ், இதுகெல்லாம் குறித்து விசாரணை, சிபிஐ விசாரணைக்காக இப்போது வரிசையாக அந்த வழக்குகள் இருக்குது. கல்வராயன் மலை அந்த இடத்துல நடந்த கள்ளச்சாராயம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, மணல் கொள்ளை, மணல் கொள்ளையில் எத்தனாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி அளவுக்கு நடந்திருப்பதாக பிரபல பத்திரிகை, தமிழ் பத்திரிகையே அந்த செய்தியை வெளியிட்டது. டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி கொள்ளை என்று வரிசையாக முன்னாள் அமைச்சர்கள், மன்னிக்கணும், இன்னாள் அமைச்சர்கள், இதற்கு முந்தைய ஆட்சியில் நடத்த, இதே திமுக ஆட்சியில் நடந்த அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகள், அதில் டிஆர் பாலு ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற ஐ பெரியசாமி மற்றும் சில அமைச்சர்கள் வச்சுக்கோங்களேன், எல்லார் மேலேயும் வழக்குகள் வேகம் எடுக்கிறது. சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அப்படி ஒன்றும் பெருசாக வழக்குகள் இது பண்ண மாதிரி தெரியலையே. காத்திருங்கள். பீகார் தேர்தல் வரைக்கும் பிஜேபி அமைதியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அங்கே கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நடக்கிறத முதல்ல அவனுக்கு கவனம் செலுத்துவாங்க. அப்போ திமுகவிற்கு அடுத்தடுத்து காத்திருக்கும் இந்த வழக்குகள், நான் சொன்ன அந்த விசாரணை விசாரணை நிலையில் இருக்கக்கூடிய அந்த வழக்குகள் சிபிஐ விசாரணைக்கு ஒருவேளை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டால் இவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகத்தான் மாறும். காரணம், இங்கு தவறு செய்த அதிகாரிகள், தவறு செய்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆதாரம் எங்கே அப்படின்னு கேட்டு இப்போ நான் அந்த பேரெல்லாம் என்னால் சொல்ல முடியும், பொதுவெளியிலே இருக்குது. ஆனால் ஆதாரம் எங்கே என்று கேட்பார்கள். திமுக அமைச்சர்களுக்கும் திமுக அரசியலுக்கும் அதிகாரிகளுக்கும், தவறு செய்த அதிகாரிகளுக்கு, த தவறு செய்த அமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை உச்சநீதிமன்றம் நீதி அந்த விசாரணை குழு, சிபிஐ விசாரணை அப்படி என்று அமைக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். பொதுவெளியில் இதை பேச்ச ஆரம்பித்து விட்டது. தேர்தல் நெருங்கும் நேரம் திமுக தப்பிக்குமா அல்லது சிக்குமா? தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.